எதிர்க்கட்சிகள் ஆக்கப்பூர்வமாக கேள்வி கேட்டால் அதற்கு பதில் சொல்லி என் நேரத்தை வீணடிக்க மாட்டேன் என்று அடிக்கடி சொல்லி வரும் முதல்வர் பல வெட்டி வேலைகளை செய்து வருகிறார். ஊடகவியலாளர் ரங்கராஜ் பாண்டேவின் தந்தை மறைவிற்கு வீடு தேடி போய் ஆறுதல் சொன்னார். எஸ். We. சேகரின் நாடகத்தை பார்க்க போன இடத்தில் எஸ். We. சேகரின் அப்பா பெயரையே அந்த தெருவிற்கு சூட்டிவிட்டு வந்தார். குறைக்கப்பட்ட கூலிக்கும் பணி பாதுகாப்பிற்கும் தூய்மை பணியாளர்கள் போராடி வந்த அதே இரவில் தனது குடும்ப சினிமா கம்பெனி தயாரித்த கூலி படத்தை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்தார். கொளத்தூரில் ஒரு பக்கம் குடிசைகள் எரிந்து கொண்டிருந்த பொழுது இன்னொரு பக்கம் சேகர்பாபு ஏற்பாடு செய்திருந்த சினிமா துணை நடிகர்களின் தெரு நடனத்தை கண்டு களித்துக் கொண்டிருந்தார். லண்டன் டூர் போவதற்காக நேற்று முன்தினம் கூட ஒரு ஷாப்பிங் மாலில் ஷாப்பிங் செய்து கொண்டிருந்தார். அந்த அளவிற்கு ஸ்டாலின் வெட்டியாக இருக்கிறார். அப்படி வெட்டியாக இருக்கும் ஒருவரை பார்ப்பதற்கு சாதி ஆணவ கொலையால் மகனை பறிகொடுத்த கவினின் அப்பாவை சென்னைக்கு வரவழைத்து நேரில் கூட்டிக் கொண்டு போய் ஆறுதல் பெற்றுக் கொடுத்திருக்கிறார் திருமா எனும் ஒரு இடிதாங்கி.